ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குளு குளு சர்பத், நன்னாரி சர்பத் தான் போட போகிறோம். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதால ஒன்றும் தாங்க முடியல. அதனால் நம்ம வந்து ஜில்லுன்னு குடிக்கணும், ஆனால் வந்து அது உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கணுன்றதுக்காக தான் சர்பத் போட போகிறேன். எப்படி போடுறேன்னு பார்க்கலாம் வாங்க. போடுறதுக்காக நான் வந்து நன்னாரி சிரப் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே கிடைக்கும். நன்னாரி சிரப் கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. ஒரு லெமன் எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதை எடுத்து ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்துட்டு பாதாம் பிசின், இதுவும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் கிடைக்கும். இதை வாங்கி நீங்கள் மொதல் நாள் நைட்டே தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு கல்கண்டு மாதிரி இருக்கும். ஒரு மூணு கல்கண்டு போட்டு ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு கிடைக்கும். ஃபைனல் டச்சாக தேவையான அளவுக்கு சுகர். சுகர் நீங்கள் சேர்க்கறது சேர்க்காததும் உங்கள் விருப்பம் தான். இனிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணுன்னா சுகர் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சிரப் மட்டும் ஊற்றினாலே உங்களுக்கு இனிப்பாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு சிரப் ஊற்றிக்கோங்க. நீங்கள் எத்தனை பேருக்கு போடுறீங்களோ அது அதுக்கேற்ற அளவுக்கு ஊற்றிக்கங்க. நான் வந்து எனக்கு மட்டும்தான் போடுறேன். அடுத்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் போட்டுக்குங்க. நாலு. அடுத்து சப்ஜா விதை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. இப்போ லெமனை புழிஞ்சிக்கிங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் போட்டுக்குங்க. இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோடை வெயிலுக்கேற்ற குளு குளு சர்பத் வந்து ரெடி ஆயிடுச்சு. ம் சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி போட்டு பாருங்கள். நான் வந்து இது ஊற்றுனதே ஐஸ் வாட்டர் தான் ஊற்றுனேன்றதால ஜில்லுன்னு இருக்குது. நீங்கள் நார்மல் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு கூலிங் ஆனதுக்கப்புறம் எடுத்து குடிங்க, சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தாலச்சு விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.